அண்ணன் கார்த்திகேயனுடைய அவர் அழைப்பின் பேரில் இத்தனை பேரும் தேர்வு கொண்டிருக்கிறோம். வரப்போகிற தமிழகம் 1310 அடி வேணா குறிச்சு வச்சுக்கோங்க பத்திரிகைக்காரங்க. 1300 அடி போர் போட்டு வெறும் காத்து வர வேண்டும் என்று கேட்கிறோம். பாமாயில் தொடங்கி அத்தனை போராட்ட ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக.
தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
தினம் தினம் செத்து பிழைத்து.
தினம் செத்து பிழைத்து.
குடும்பம் நடத்தும் சம்சாரம்.
குடும்பம் நடத்தும் சம்சாரம்.
தினம் தினம் செத்து பிழைத்து.
தினம் தினம் செத்து பிழைத்து.
குடும்பம் நடத்தும் சம்சாரம்.
குடும்பம் நடத்தும் சம்சாரம்.
சம்சாரத்தின் உயிர் போகுது.
சம்சாரத்தின் உயிர் போகுது.
சம்சார தமிழ்நாடு மின்சார கட்டணம் உயருது.
சம்சாரத்தின் உயிர் போகுது.
கட்டணம் உயருது. சொத்து வரி உயர்த்தியாச்சு.
சொத்து வரி உயர்த்தியாச்சு.
சொத்து வரி உயர்த்தியாச்சு.
சொத்து வரி உயர்த்தியாச்சு.
குடிநீர் கட்டணம் உயர்த்தியாச்சு.
குடிநீர் கட்டணத்தை உயர்த்தியாச்சு.
பால் விலையை உயர்த்தியாச்சு.
அத்தியாவசிய பொருள் உயர்த்தியாச்சு.
அனைத்து விலையும் உயர்த்தியாச்சு.
அனைத்து வரியும் உயர்த்தியாச்சு.
மளிகை பொருட்களில் எல்லாம்.
மளிகை பொருட்கள் எல்லாம்.
மாளிகை வாசிக்கு மட்டும்தானா?
மாளிகை வாசி மட்டும்தானா?
மளிகை பொருட்கள் எல்லாம்.
மளிகை பொருட்கள் எல்லாம்.
மாளிகை வாசிக்கு மட்டும்தானா?
மாளிகை வாசி மட்டும்தான்.
எங்கே போவார் ஏழை மக்கள்?
எங்கே போவார் ஏழை மக்கள்?
எங்கே போவார் ஏழை மக்கள்?
எங்கே போவார் ஏழை மக்கள்?
எப்படி பிழைப்பார் தமிழ்நாட்டில்?
எப்படி பிழைப்பார் தமிழ்நாட்டில்?
எப்படி பிழைப்பார் தமிழ்நாட்டில்? நியாய விலை கடைக்கு போனால், நியாய விலை கடைக்கு போனால் பருப்பும் இல்லை, ஆயிலும் இல்லை.
நியாய விலை கடைக்கு போனால் பருப்பும் இல்லை, ஆயிலும் இல்லை.
பருப்பும் இல்லை, ஆயிலும் இல்லை.
பருப்பும் இல்லை, ஆயிலும் இல்லை.
கொள்ளை விலையில் தனியார் கடையில், கொள்ளை விலையில் தனியார் கடையில் கிடைப்பது எப்படி?
கொள்ளை விலையில் தனியார் கடையில்.
பருப்பும் பாமாயிலும் கிடைப்பது எப்படி? தமிழக அரசே பதில் சொல்லு. தமிழக அரசே பதில் சொல்லு. எங்கள் அண்ணியார் கேட்கின்றார், பதில் சொல்லு. எங்கள் அண்ணியார் கேட்கின்றார், பதில் சொல்லு. கேப்டன் வழியில் கேட்கின்றார்.
கேப்டன் வழியில் கேட்கின்றார்.
கேப்டன் வழியில் கேட்கின்றார்.
கேப்டன் வழியில் கேட்கின்றார்.
கேப்டன் வடிவில் கேட்கின்றார்.
கேப்டன் வடிவில் கேட்கின்றார்.
கேப்டன் வடிவில் கேட்கின்றார்.
கேப்டன் வடிவில் கேட்கின்றார்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். இது தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
இது தேமுதிக ஆர்ப்பாட்டம். தமிழகத்துக்கு தண்ணீரை தரமறுக்கும், தமிழகத்துக்கு தண்ணீரை தரமறுக்கும் கர்நாடகாவை கண்டித்த ஆர்ப்பாட்டம். கர்நாடகாவை கண்டித்த ஆர்ப்பாட்டம். காணவில்லை, காணவில்லை. பருப்பும் பாமாயிலும் காணவில்லை. பருப்பும் பாமாயிலும் காணவில்லை. கண்டுபிடிக்க தேமுதிக ஆர்ப்பாட்டம். கண்டுபிடிக்க தேமுதிக ஆர்ப்பாட்டம். எங்கள் அண்ணியார் தலைமையில் ஆர்ப்பாட்டம். வாங்கு.
குடும்பம் நடத்தும் சம்சாரம் உயிர் போகுது. தமிழ்நாடு மின்சார கட்டணம் உயருது.